மாற்றுத்திறனாளிக்கு 10 நிமிடத்தில் வட்டியில்லாத வீடு கட்ட கடனுதவி வழங்கிய ஆட்சியர் அருணா. நிகழ்ச்சியின் உச்சத்திற்கு சென்ற மாற்றுத்திறனாளி பெண் ஆட்சியருக்கு தன் கையால் வரைந்த ஓவியத்தை வழங்கி அசத்தினார். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே சந்திரட்டான் வயல் பகுதியைச் சேர்ந்தவர் பழனிசாமி, வயது 30. மாற்றுத்திறனாளியான இவருக்கு புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அரசு வேலை வாங்கி தருவதாக கூறி அரியலூர் மாவட்டம் உடையார்பாளையம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் மணி, வயது 46, விஜயலட்சுமி, வயது 36 மற்றும் ஆவுடையார் கோவில் தாலுகா புண்ணிய வயல் பகுதியைச் சேர்ந்த அஞ்சலி தேவி ஆகியோர் 4 லட்சம் பணம் வாங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் அரசு வேலை வாங்கி தருவதாகவும் கூறி பணம் வாங்கியவர்கள் இதுவரை வேலையும் வாங்கி தரவில்லை, பணத்தையும் திரும்பி தரவில்லை என கூறி சம்பந்தப்பட்ட பழனிசாமி அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிந்த ஆவுடையார் கோவில் காவல்துறையினர் மணி, விஜயலட்சுமி, அஞ்சலி தேவி ஆகிய 3 பேரிடம் விசாரணை நடத்தினர். விசாரணையில் குற்றம் ஒப்புக்கொள்ளப்பட்டதை அடுத்து 3 பேரையும் கைது செய்த காவல்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய பிறகு சிறையில் அடைத்தனர்.
சரியா? அந்த ஃபோட்டோ உங்களுக்கு கொடுத்துருவாங்க. ஃபோன் நம்பர் வச்சுருக்கீங்களா? அப்போ ஃபோனில் அனுப்பி விட்ருங்க உடனே.
இப்போ அனுப்பி விட்ருங்க.
அனுப்பிடுவாங்க. சரியா? உங்கள் பொண்ணுக்கு ரொம்ப நன்றின்னு சொல்லுங்க. சரியா? ரைட். சரி, பார்க்கலாம், இன்னொரு நாளைக்கு பார்க்கலாம். ஐயோ, அந்த பொண்ணு கொடுங்க. எந்த ஏரியா? என்ன பிரச்சனை? இந்த ஹவுஸ்லாம் கொடுத்து உங்களாம் என்ன பிரச்சனை எனக்கு புரியலையே. கட்டிட்டீங்களா? கட்டிட்டு இருக்கீங்களா?
இடமே
பட்டா இருக்கா?
பட்டா வந்து எனக்கு 1.5 சென்ட் கொடுத்தாங்க மேம்.
இருக்கு இல்லையா?
இடம் இருக்கு.
ரைட்டு.
4 சென்ட் இடம் இருக்கு.
அப்புறம் என்ன வச்சிருக்காங்க? அப்புறம் என்ன?
வீடு இல்லை மேம், எல்லாம் திருட்டு போயிடுச்சு.
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை எனக்கு புரியவே இல்லை இந்த மாவட்டத்தில். பேக்ஸுங்க பேக்ஸ். நீங்கள் கடன் வாங்குனீங்கன்னா, நீங்கள் டைம் கட்டிட்டீங்கன்னா உங்கள் இன்ட்ரெஸ்ட் பூரா போயிடும். சரியா? என்ன வட்டி தொகையோ உங்களுக்கு ஒரு வருஷம் பீரியட்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன். அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே உங்களோட கடன் தொகையை மொத்தமாக கட்டிட்டீங்க அப்படின்னா அதற்கான வட்டியை உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, திருப்பி கொடுத்துருவாங்க வட்டியை. சரிங்களா? அந்த வட்டி பணம் உங்களுக்கு கழிச்சு பண்ணாங்க பேங்க்ல அப்படின்னா அந்த வட்டி நீங்கள் சேர்த்து போகும் இல்லையா? இல்லை டைம் கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க, லாபம் ஆகிடும். சரியா? ஸோ அதனால் சொசைட்டியில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணிடுங்க நீங்கள். அப்படி இதில் எலிஜிபிலிட்டி இல்லை அப்படின்னா பேங்க்குக்கு போகலாம். சரியா? ரெண்டு பேரும்.